வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பகவான் ஸ்ரீ ரமண மகர்ஷியோட முக்கியமான போதனைகள் அடங்கின மகர்ஷியின் நற்செய்தி, அதாவது மகர்ஷிஸ் காஸ்பல். அதோட ரெண்டு பாகங்களையும் வச்சு தான் பேச போறோம். இந்த புத்தகம் ம், எப்படி வந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல பகவானோட அறுபதாவது ஜெயந்தியை ஒட்டி வெளியானது. இதுல பக்தர்கள் கேட்ட கேள்விகள், அதுக்கு பகவான் நேரடியா அவரோட அனுபவத்திலிருந்து சொன்ன பதில்கள், இதெல்லாம் தொகுக்கப்பட்டிருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இதுல இருக்கிற முக்கியமான சாராம்சத்தை சத்தியத்தை தேடிட்டு இருக்கிற உங்களுக்கு பயன்படுற மாதிரி எடுத்து சொல்றதுதான். மகர்ஷியோட அந்த அத்வைத உண்மைய ஆழமா புரிஞ்சுக்க முயற்சிப்போம்.
ஆமா, நிச்சயமா. இதுல கேக்குற கேள்விகள் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் ஆன்மீக பாதையில போகும்போது இயல்பா வர சந்தேகங்கள் தான். மகர்ஷியோட பதில்கள் வெறும் தியரி இல்ல, அது அவரோட நேரடி அனுபவம், ஞானத்தோட வெளிப்பாடு. ஒரு மாதிரி உபநிடதங்களோட சாரத்தை ரொம்ப எளிமையா விளக்குற மாதிரி இருக்கு. முக்கியமா நான் யாருன்னு கேட்டு சுய விசாரணை பண்றது மூலமா தன்னை உணர்றது. அந்த மைய கருத்து இதுல ரொம்ப ஆழமா இருக்கு.
சரி, அப்போ முதல் கருப்பொருளுக்குள்ள போகலாம். கர்மம், துறவு, அப்புறம் செயலோட தன்மை. இதுல ஒரு முக்கியமான கேள்வி, கல்யாணமானவங்க தன்னை உணர முடியுமா? இது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு இது இல்லையா?
உம் இதுக்கு மகர்ஷியோட பதில் ரொம்ப தெளிவு. நிச்சயமா முடியும். கல்யாணம் ஆனவரா ஆகாதவராங்கிறது ஒரு விஷயமே இல்ல. ஏன்னா அந்த உண்மை, அந்த ஆத்மஸ்வரூபம் அது இங்கேயே இப்போதே இருக்கு, உங்ககிட்டயே இருக்கு. அது நம்ம இயல்பு, புதுசா அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல. முக்கியம் வந்து மனநிலைதான். பற்றுதலோட செய்யற செயல்கள் தான் நம்மள கட்டுது. பலனை எதிர்த்தாக்காம நான் செய்யறேங்கிற அந்த அகங்காரம் இல்லாம செஞ்சா எந்த செயலும் பாதிக்காது. அப்படி இருக்கிறவங்க உலகத்துல எல்லா வேலையும் செஞ்சாலும் அவங்க தனிமையில தான் இருக்காங்க.
ஓஹோ, அப்போ செயல் ஒரு தடையில்ல, மனசோட பற்றுதல் தான் தடையா? சரி, மகரிஷி சூழலை மாத்துறது பத்தி என்ன சொல்றாரு? வீட்டை விட்டு காட்டுக்கு போறது, இத மாதிரி
இருக்கு. கடமையில ஈடுபடுறதே உண்மையான நமஸ்காரம். இறைவன்ல நிலைச்சிருக்கிறதே உண்மையான ஆசனம். இது அவரோட வாக்கு. ஒருத்தரோட வாழ்க்கை பாதை, அவங்க செய்யற செயல்கள், இதெல்லாம் பெரும்பாலும் பிராரப்த கர்மம் தான் தீர்மானிக்குது. அத பத்தி கவலைப்படாம பற்று இல்லாம கடமைய செய்யணும். அதுதான் முக்கியம்.
இதுக்கு சில ஓமைகள் கூட சொல்றாரு இல்லையா? அந்த வண்டியில தூங்குற பயணி மாதிரி.
ஆமா ஆமா, அது ஒரு அருமையான உவமை. இப்ப பாருங்க, நகர்ற வண்டியில ஒருத்தர் தூங்கிட்டு போறாரு. வண்டி ஓடுறது, மாடு நிக்கிறது, மாட்டை கழட்டி விடுறது, இதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா சேர வேண்டிய இடத்துக்கு போயிருவாரு இல்லையா? அது மாதிரிதான் தன்னை உணர்ந்த ஞானியோட செயல்கள் அகங்காரத்தோட ஈடுபாடு இல்லாம ரொம்ப இயல்பா நடக்கும். அவர் செயல் செஞ்சாலும் அதனால பாதிக்கப்பட மாட்டாரு. இன்னொரு உவமை கூட இருக்கு, சினிமா திரை.
ஆ, திரை ஓமை.
ஆமா, ஆன்மா வந்து அந்த திரை மாதிரி நிலையா இருக்கு. உலகம், செயல்கள் எல்லாம் அது மேல தோன்றி மறையிற படங்கள் மாதிரி.
இந்த பிரிவினைய புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
சரி, அப்போ இந்த பகுதியிலிருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டியது, செயல் தடை இல்ல, அதை செய்யற மனப்பான்மை தான் முக்கியம். பற்று இல்லாம வாழ்றது கல்யாண வாழ்க்கையிலையும் சாத்தியம்தான். சரி, இந்த பற்றற்ற நிலையை அடையிறதுக்கு மனசோட பங்கு என்ன? இது நம்மள அடுத்த கருப்பொருளுக்கு கொண்டு போகுது. மௌனம், தனிமை, அப்புறம் மனக்கட்டுப்பாடு. இந்த மௌனம்ங்கிறத மகர்ஷி எப்படி விளக்குறார்?
மகர்ஷியோட பார்வையில உண்மையான மௌனம்னா சும்மா வாய மூடிட்டு இருக்கிறது இல்ல. அது வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு நிலை. அகங்கார உணர்வு இல்லாம இருக்கிறது தான் மௌனம். அதுதான் உண்மையான சரணாகதி கூட. இந்த உள் மௌனம் இருக்கு பாருங்க, அது பேச்சுக்கும் அப்பாற்பட்டது, எண்ணத்துக்கும் அப்பாற்பட்டது. இது வார்த்தைகளை விட ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஓயாத சொற்பொழிவு மாதிரி நில்கிறார். தட்சிணாமூர்த்தி மாதிரி மௌனத்தால தான் உண்மையான போதனையா நடக்குது.
தனிமை பத்தியும் இதே மாதிரி தானா?
ஆமா, தனிமையும் இடத்தை பொறுத்ததில்ல, அது மனசோட ஒரு நிலை. பற்றில்லாதவங்க கூட்டத்துக்கு நடுவுல இருந்தாலும் தனிமையில தான் இருக்காங்க. இப்போ கேள்வி என்னன்னா, சரி இந்த மனச அடக்குறது எப்படி? மனசு அடங்குனாதானே இந்த பற்றற்ற நிலை, மௌனம் எல்லாம் வரும். மகர்ஷி என்ன சொல்றாருன்னா, மனசோட மூலத்தை, அதாவது அது எங்கிருந்து எந்திரிக்குதுன்னு கண்டுபிடிச்சா மனம் தானா அடங்கிடும், மறைஞ்சு போயிடும்.
இதுக்கு கூட ஒரு உவமை சொன்னீங்களே, சந்திரன் சூரியன் மாதிரி.
ஆமா, கரெக்ட். மனம் வந்து சந்திரன் மாதிரி, அதுக்குன்னு சொந்தமா ஒளி இல்ல. இதயத்திலேருந்து, அதாவது ஆன்மா கிட்ட இருந்து வர ஒளியை தான் அது பிரதிபலிக்குது. இதயம் சூரியன் மாதிரி, அதுக்கு சுய ஒளி இருக்கு. மனசு அதோட மூலமான இதயத்தை நோக்கி திருப்பினா போதும், அது தன்னோட தனித்தன்மையை இழந்துடும்.
ஆனா நடைமுறையில பார்த்தா தியானம் பண்ணும்போது எண்ணங்கள் இன்னும் அதிகமா வர்ற மாதிரி தோணுதே. இது நிறைய பேர் சொல்றாங்க. இதுக்கு என்ன பண்றது?
இது ரொம்ப இயல்பானதுன்னு மகர்ஷி சொல்றாரு. பயப்பட வேண்டாம். உள்ளுக்குள்ள மறைஞ்சிருக்கிற வாசனைகள், நம்மளோட பதிவுகள், சம்ஸ்காரங்கள் அதெல்லாம் அழியறதுக்காக தான் வெளியே வருது. அதனால அத பார்த்து பயப்பட தேவையில்ல. அடங்காத மனச அமைதிப்படுத்த ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு, அந்த எண்ணெய் எங்கிருந்து வருதுன்னு அதோட மூலத்தை விசாரிக்கிறது. அதுதான் நான் யார் விசாரணை. இல்லனா முழுமையா இறைவன் கிட்டயோ குரு கிட்டயோ சரணடைகிறது. சம்சாரங்கிறதே மனசுல தான் இருக்கு. உண்மையான துறவுனா என்ன? மனசளவுல ஆன்மாவ ஆன்மா இல்லாததிலிருந்து பிரிச்சு பாக்குறது தான்.
ஓகே, அப்போ இந்த பகுதியோட முக்கிய செய்தி, மௌனமும் தனிமையும் உள்நிலை சம்பந்தப்பட்டது. மனச அடக்க அதோட மூலத்தை நாடணும், இல்லனா சரணடையணும். மனம் அடங்கினா சம்சாரம் போயிடும். சரி, நீங்க மனச அடக்க சரணாகதி ஒரு வழி சொன்னீங்க. இது நம்மள பக்தி, ஞானம், அப்புறம் சுய விசாரணைங்கிற அடுத்த பகுதிக்கு கூட்டிட்டு போகுது. பக்திக்கும் ஞானத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
மகர்ஷிய பொறுத்த வரைக்கும் ரெண்டும் ஒண்ணுதான்.
அப்படியா?
ஆமா.
ஞானம்னா என்ன? ஆன்மாவை அறியறது. பக்திங்கிறது இறைவன் மேல அன்பு செலுத்துறது. ஆனா ஆன்மா தானே இறைவன். அப்போ ஆன்மா மேல அன்பு வைக்கிறது தான் உண்மையான பக்தி. எல்லாத்துலயும் கடவுளை பாக்குறதுங்கிறதே ஒரு விதமான தியானம்தான். அதோட இலக்கும் ஆத்ம ஞானம்தான். மகரிஷி கேக்குறார் பாருங்க, எல்லாம் கடவுள்னா அந்த எல்லாங்கிறதுல நீங்களும் அடங்கம் இல்லையா? இதுலதான் அதோட சாரம் இருக்கு. நாம ஜபம் மாதிரி பக்தி மார்க்கங்கள் மனச ஒருமுகப்படுத்தும். அது தியானத்துக்கும் கடைசியில ஞானத்துக்கும் வழிவகுக்கும். அதே மாதிரி முழுமையான சரணாகதினா என்ன? அதுக்கும் ஒரு விதமான அறிவு, ஒரு விவேகம் தேவைப்படுது. அந்த அறிவு விசாரணை மூலமாவும் வரலாம்.
சரி, அப்போ இந்த சுய விசாரணை, அதாவது நான் யாருங்கிற கேள்வி, இது எப்படி இதுக்குள்ள வருது? இது ஏன் நேரடி வழி அப்படின்னு சொல்லப்படுது?
இது வந்து சும்மா மந்திர மாதிரி சொல்றதில்ல. இது உங்களோட முழு கவனத்தையும் இந்த நான்கிற உணர்வு எங்கிருந்து வருதுங்கிற மூலத்துல திருப்புறது. மத்த தியான முறைகள்ல மனச ஒரு கருவியா வச்சு மனச அமைதிப்படுத்த முயற்சி பண்றோம். அதனால மனம் அப்போதைக்கு அடங்கலாம், ஆனா அது மறைஞ்சு போறதில்ல. ஆனா இந்த நான் யார் விசாரணை இருக்கே, அது நான்னு சொல்ற அந்த அகங்காரத்தோட உண்மைத்தன்மையே கேள்வி கேக்குது. அது நிஜமாவே இல்லங்கறத உணர வைக்குது.
இதுக்கு அந்த ஜனகரோட உவமை சரியா இருக்குமே, திருடன் பிடிக்கிறத பத்தி.
ஆமா ஆமா, ஜனகர் சொன்ன மாதிரி அகங்காரம் தான் திருடன். மத்த முறைகள்ல என்ன நடக்குதுன்னா, அந்த திருடனே போலீஸ் வேஷம் போட்டுக்கிட்டு திருடனை தேடுற மாதிரி. ஆனா சுய விசாரணை அந்த திருடன் இருக்கானா இல்லையானே கேள்வி கேட்டு அவனை இல்லாம பண்ணிடுது. அதனாலதான் இது நேரடி வழி.
அந்த பத்து முட்டாள்கள் கதை கூட இதைத்தானே சொல்லுது. நாம தேடுற அந்த பத்தாவது ஆள் நம்மகிட்டயே தான் இருக்கான், நாம தான் அதுங்கிற மாதிரி.
கரெக்ட். ரொம்ப அருமையான கதை அது. ஆத்த கடந்த பத்து பேர் ஒவ்வொருத்தரும் தன்னை எண்ணாம மத்தவங்களை எண்ணுறதால ஒன்பது பேர் தான் நினைச்சு அழுறாங்க. ஒரு வழிப்போக்கன் வந்து ஒவ்வொருத்தரா அடிச்சு எண்ணி இதோ பத்தாவது ஆள்னு காட்டும்போதுதான் அவங்களுக்கு புரியுது இதுக்கு அர்த்தம் என்ன. நம்ம தேடுற ஆன்மா அந்த பத்தாவது ஆள் மாதிரி ஏற்கனவே நாம தான், நம்ம கிட்டயே இருக்கு. அறியாமைனா என்ன? இல்லாத ஒரு எல்லைய நாமளே கற்பனை பண்ணிக்கிறது தான். ஞானங்கிறது இந்த தப்பான புரிதலை நீக்கிறது தானே தவிர புதுசா எதையோ அடையறது இல்ல. ஆனந்தம் நம்ம இயல்பு, அது அங்கேயே தான் இருக்கு.
ஆக பக்தி ஞானம் ரெண்டு ஒண்ணுதான். சுய விசாரணை அகங்காரத்தோட வேரையே கேள்வி கேட்டதால அது நேரடி வழி. நாம ஏற்கனவே ஆன்மாதான், அதை உணர்றது தான் ஞானம். ரொம்ப தெளிவா இருக்கு. அடுத்ததா ஆன்மா, தனித்துவம், மரணம், இந்த மாதிரி விஷயங்களை பார்ப்போம். மரணம் ஒருத்தரோட தனித்துவத்தை அழிச்சிடுதா?
ம் மகர்ஷிய பொறுத்த வரைக்கும் இல்ல. ஒரு மரத்தோட வேர்கள் மாதிரி ஒருத்தரோட வாசனைகள், அதாவது சம்ஸ்காரங்கள், அடுத்த பிறவிக்கு காரணமா அமையுது.
அகங்காரம் இருக்கிற வரைக்கும் இந்த பிறவிச் சுழற்சி தொடர்ந்துட்டே இருக்கும். அகங்காரம்னா என்ன? அது பரம்பொருள்ல இருந்து வர்ற ஒரு சின்ன தீப்பொறி மாதிரி. அது அறியாமையால தன்னை இந்த உடல், மனம்னு மத்த பொருள்களோட அடையாளப்படுத்திக்குது. இந்த நான் உடல்ங்கிற தப்பான எண்ணம் தான் முதல்ல போகணும்.
அப்போ அகங்காரத்தோட இயல்பு என்ன? அது எப்படி வேலை செய்யுது?
ம் அகங்காரம்ங்கிறது ஒரு தொடர்ச்சியான உணர்வு இல்ல. அது எண்ணங்களுக்கு நடுவுலயும் விழிப்பு, கனவு மாதிரி நிலைகளுக்கு நடுவுலயும் தோன்றி தோன்றி மறையுது. இந்த இடைவெளி இருக்கு பாருங்க, எண்ணம் இல்லாத நிலை, அங்க தூய உணர்வு இருக்கு. அத உணர்றது தான் ஜாக்ரத் சுஷுப்தி, அதாவது விழிப்பு நிலையிலே இருக்கிற ஆழ்ந்த விழிப்புணர்வு. அஜ்ஞானி கிட்ட அகங்காரம் ரொம்ப வலுவா இருக்கும். ஆனா ஞானி கிட்ட தோன்ற அகங்காரம் அது வந்து எரிஞ்ச கைத்தோட சாம்பல் மாதிரி.
ஓஹோ.
உருவம் இருக்கும், ஆனா அது எதுக்கும் பயன்படாது, கட்டாது.
சிலுவை ஏற்றத்தோட குறியீட்டையும் மகர்ஷி சொல்றாரு இல்லையா?
ஆமா, உடல்ங்கிறது சிலுவை, அகங்காரங்கிறது மனித குமாரன். இந்த அகங்காரம் சிலுவையில அறையப்படும் போது, அதாவது தன்னை தியாகம் செய்யும் போது அல்லது அழியும் போது மிச்சம் நிக்கிறது ஆன்மா. அதுதான் உயிர்த்தெழுதல், அதுதான் கடவுளோட குமாரன். சிம்பிளா சொன்னா அகங்காரம் அழியும் போது ஆன்மா அனுபவம் கிடைக்குது.
அப்போ ஆத்ம ஞானத்தை அடையிறது எப்படின்னு கேட்டா?
மறுபடியும் அதே பதில் தான் வரும். அதை அடைய தேவையில்ல, அது ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கு. நான் இன்னும் உணரலைங்கிற எண்ணம் இருக்குல்ல, அதுதான் பெரிய தடை. அந்த எண்ணத்திலேருந்து விடுபடணும். அமைதி, சாந்தி, அதுதான் ஞானம். அறியாமைங்கிற திரை, அதாவது தன்னை உடல் மனம்னு தப்பா அடையாளப்படுத்திக்கிறது, அது விலகினா போதும், நீங்க ஆன்மாவாவே இருக்கீங்க.
ஒரு ஞானி மத்தவங்களுக்கு எப்படி உதவி செய்யறாரு? அவருக்கு மத்தவங்கன்னு எண்ணமே இல்லைன்னா?
அதுதான் மிகச் சிறந்த உதவின்னு மகர்ஷி சொல்றாரு. ஞானி எல்லாத்துலயும் தன்னையே பாக்கறாரு, ஆன்மாவை மட்டும் பாக்கறாரு. ஒரு தட்டார் நகைகள்ல தங்கத்தை மட்டும் பாக்குற மாதிரி. அவருக்கு நான் மற்றவர்னு பேதமே கிடையாது. அவர் சும்மா இருப்பதன் மூலமாகவே அவரோட சன்னிதானமே மத்தவங்களுக்கு அமைதியையும் உள்ளுக்குள்ள தேடுறதுக்கான ஒரு உந்துதலையும் கொடுக்குது. உண்மையான கடமைங்கிறது இருப்பதுதான், பீயிங். இதுவா இருக்கிறது அதுவா இருக்கிறது இல்ல. நான் இருக்கிறேன், அதுவாக நான் இருக்கிறேன். I am that I am. சும்மா இரு, பி ஸ்டில். இதுதான் ஞானியோட நிலை. ஆன்மாதான் கடவுள்.
இது ரொம்ப ஆழமான கருத்து. ஞானியோட இருப்பே ஒரு உதவி. சரி, அப்ப குருவோட பங்கு என்ன? குருவோட அருள், அதாவது குரு கிருப்பைனா என்ன? இது நம்ம அடுத்த கருப்பொருள்.
மகர்ஷிய பொறுத்தவரைக்கும் குருங்கிறவர் வேற யாரும் இல்ல, அவர் உங்க ஆன்மாதான். பக்தரோட பக்குவத்துக்கேத்த மாதிரி, தேவைக்கேத்த மாதிரி அவர் ஒரு மனுஷ உருவத்துல வெளியில தோன்றி வழிகாட்டுறாரு. அது வெளிகுரு.
அதே நேரம் உங்க உள்ளுக்குள்ள இருந்துகிட்டு அது உள்குரு மனச ஆன்மாவை நோக்கி இழுத்து அமைதிப்படுத்துறாரு. அதனால கடவுள், குரு, ஆன்மா இந்த மூணும் அடிப்படையில ஒண்ணுதான். உண்மையான குரு உள்ளே இருக்கார். குருவோட வார்த்தைகளை நம்பி அதுபடி உள்ளுக்குள்ள சாதனை பண்றதுதான் முக்கியம். இதுக்கு முழுமையான சரணாகதி ரொம்ப அவசியம்.
அப்போ அருள்ங்கிறது குருவோட செயல் மூலமா மட்டும்தான் கிடைக்குமா?
இல்ல, அருள்ங்கிறது ஆன்மாவோட இயல்பு. அது எப்பவும் இருக்கு. சூரியன் மாதிரி. சூரியன் இருக்கும்போது இருட்டு எப்படி இருக்க முடியாதோ அது மாதிரி அருள் எப்பவும் உங்க கூட இருக்கு. அத நாம உணர தடையா இருக்கிறது நம்ம அகங்காரம் தான். அந்த தடைய நீக்க ஒண்ணு முழுசா சரணடையணும். இல்லனா துன்பத்துக்கு மூலமான அந்த அகங்காரத்தை நான் யார்னு விசாரிக்கணும். நாம நமஸ்காரம் பண்றோம் இல்லையா, அது கூட அகங்காரம் தலை வணங்குறத தான் குறிக்குது. கடவுளோ குருவோ நம்ம வெளிவேஷத்தை பாக்குறதில்ல, உள்ள இருக்கிற அந்த சரணாகதி உணர்வை தான் பாக்குறாங்க.
மறுபிறவி பத்தி, சித்திகள் பத்தி என்ன சொல்றாரு?
அறியாமை இருக்கிற வரைக்கும் தான் மறுபிறவி உண்டு. போன ஜென்மத்தை பத்தி யோசிக்கிறத விட இந்த நிகழ்காலத்துல ஆன்மாவை அறிய முயற்சி பண்றதுதான் முக்கியம்னு சொல்றாரு. சித்திகள், அதாவது இந்த மறைஞான சக்திகள், அதெல்லாம் ஆன்மீக பாதையில தடைகளா இருக்கலாம். அதை விட ஞானம்தான் ரொம்ப உயர்ந்தது, சக்தி வாய்ந்தது. சித்திகளை வெளிப்படுத்தணும்னா கூட நான் அங்கிற அகங்காரமும் மத்தவங்கங்கிற பேதமும் தேவை. ஞானிக்கு இதெல்லாம் இல்ல. ஞானம் அடையிறது தான் தனக்கும் மத்தவங்களுக்கும் செய்யற உண்மையான உதவி.
ஞானி உலகத்தை எப்படி பார்க்கறாரு? அவர் உலகத்தை உணர்றாரா?
ஆமா, உணர்றாரு. ஆனா அவர் உலகத்தை அதோட ஆதாரமான ஆன்மா மேல தோன்ற ஒரு தோற்றமா தான் பாக்குறாரு. மறுபடியும் அதே சினிமா திரை உவமை தான்.
ம்.
திரை இல்லாம படம் இல்ல, ஆன்மா இல்லாம உலகம் இல்ல. உலகத்தோட உண்மைத்தன்மை எப்படிப்பட்டது? கனவு மாதிரி. கனவு காணும்போது அது உண்மை மாதிரி தெரியுது, முழிச்சதும் பொய்யாயிடுது. அது மாதிரி தான் இந்த உலகமும். உலகம் தானா இல்ல, அத உணர ஒரு மனம் தேவை. ஆழ்ந்த தூக்கத்துல உலகம் தெரியறதில்ல. அதனால உலகம் சார்பு நிலையில தான் இருக்கு. அது மாறிட்டே இருக்கு. அதுக்கு சுய உணர்வு கிடையாது. உண்மையான உண்மை, அதாவது சத்துனா என்ன? அது சத் செத், இருப்பு உணர்வு. அது எப்பவும் இருக்கு, மாறாதது. வேதங்கள்ல சொல்ற அண்டவியல் கதைகள் எல்லாம் வெவ்வேறு மனப்பக்குவம் உள்ளவங்களுக்காக சொல்ற விளக்கங்கள், அர்த்தவாதம். அதோட முக்கிய நோக்கம் நீ அதுவாக இருக்கிறாய்ங்கிற உண்மைய உணர்த்துறதுதான்.
சரி, இந்த பகுதியோட முக்கிய சாரம் குரு, கடவுள், ஆன்மா ஒண்ணுதான். அருள் எப்பவும் இருக்கு. சரணாகதி இல்லைன்னா விசாரணை மூலமா அதை உணரலாம். ஞானம் அடையிறது தான் சிறந்த உதவி. உலகங்கிறது ஆன்மா மேல தோன்ற ஒரு தோற்றம்தான்.
சரி, இப்ப நாம இறுதி கருப்பொருளுக்கு வர்றோம். இதயமே ஆன்மா. இந்த இதயம்னு மகரிஷி சொல்றது அது எங்க இருக்கு? அது உடம்புல இருக்கிற உறுப்பா?
இல்லவே இல்ல. மகர்ஷி சொல்ற இதயம் உடம்புல இருக்கிற அந்த உறுப்பு கிடையாது. அது இருப்போட மையம், நடு. அதுதான் ஆன்மா, அதுதான் கடவுள். அதுக்குன்னு குறிப்பிட்ட இடமோ வடிவமோ கிடையாது. சில சமயம் மார்போட வலது பக்கம் ரெண்டு விரல் தள்ளி இருக்குன்னு சொல்றது எதுக்குன்னா, உடல் உணர்வோட இருக்கிற சாதகர்களுக்காக ஒரு ஆரம்ப புள்ளியா சொல்றது. முழுமையான பார்வையில பார்த்தா இதயம்ங்கிறது தூய உணர்வு. அது எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கு, பிரிக்க முடியாது. இடம், காலம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. உடல்ங்கிறதே மனசோட ஒரு தோற்றம்தான். மனம் இந்த இதயத்தோட ஒளியத்தான் பிரதிபலிக்குது.
ஆனா அனுபவத்துல அந்த இடம் உணரப்படுதுன்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
உடல் உணர்வு இருக்கும்போது ஒரு விதமான உணர்வு நினைவு கூறல் மூலமா அந்த மையம் உணரப்படுது. நம்ம இயல்பா நானுன்னு சொல்லும்போது தெரியாமலேயே வலது மார்பை தொட்டு காட்டுவோம் பாருங்க. அது இதனாலதான். புருவ மத்தியில கவனம் வைக்கிறதுங்கிறது ஒரு விதமான மனோபாவனை, அது பாவனை. ஆனா ஆன்மாவுல கரைஞ்சு போறது நேரடி அனுபவம். அது அனுபவம், அது இதயத்துல நடக்குது. அந்த கபீரோட மகன் கமால் கதை கூட இதைத்தான் சொல்லுது. தலை துண்டான பிறகும் கை தட்டினது ஆன்மாவோட இருப்பிடம் தலை இல்லைன்னு காட்டுறதுக்கு தான்.
நான் அப்புறம் நான் எண்ணம் பத்தியும் மகர்ஷி விளக்குறார் இல்லையா? அகம், அகம் விருத்தி.
ஆமா, அகங்கிறது தூய நான் உணர்வு, அதுதான் ஆன்மா. அகம் விருத்திங்கிறது நான் இந்த உடல், நான் இந்த மனம்னு எழும்புற எண்ணம், இதுதான் அகங்காரம். சுய விசாரணைனா என்ன? இங்க அகம் விருத்தியோட மூலத்தை, அது எங்கிருந்து வருதுன்னு தேடுறதுதான். ஒரு நாய் வாசனைய பிடிச்சிட்டு அதோட எஜமானனை தேடி போற மாதிரி இந்த நான்கிற எண்ணத்தை பின்தொடர்ந்து அதோட மூலமான இதயத்தை அடையணும். இந்த அகம் விருத்தி தான் மத்த எல்லா எண்ணங்களுக்கும் அடிப்படை. அதோட மூலத்தை ஆராய்ஞ்சா அது கரைஞ்சிடும். தூய நான் இருக்கிறேனுங்கிற உணர்வுல நிலைக்க வைக்கும்.
அகங்காரத்தை ஒரு முடிச்சுன்னு சொல்றாரே.
ஆமா, சரிதான். அகங்காரம் வந்து சித் ஜட கிரந்தி. அதாவது உணர்வுள்ள ஆன்மாவுக்கும் சித் ஜடமான உடம்புக்கும் ஜடம் நடுவுல இருக்கிற ஒரு முடிச்சு மாதிரி செயல்படுது. விசாரணை என்ன பண்ணுதுன்னா இந்த முடிச்சோட உணர்வு பகுதியான சித்துல கவனம் செலுத்துது. அதனால அந்த முடிச்ச அவிழ்த்து தூய உணர்வுக்கு கூட்டிட்டு போகுது. தூய உணர்வு, அதாவது இதயம், அது நித்தியமானது. நாம அனுபவிக்கிற நான் இருக்கிறேங்கிற உணர்வு கூட மனசோட தூய நிலையில சுத்த சத்துவ ஏற்படுற அதோட பிரதிபலிப்பு தான். பானையில தெரியிற சூரியனோட பிம்பம் மாதிரி. உள்ளுக்குள்ள போக போக மனம் அதோட மூலமான இதயத்துல கரைஞ்சிடும்.
ஞானியோட நிலை பத்தி என்ன சொல்றாரு? விழிப்பு, கனவு, தூக்கம் இதெல்லாம் அவருக்கு எப்படி?
ஞானிக்கு இந்த மூணு நிலைங்களும் கிடையாது. அவருக்கு இருக்கிறது துரியம்னு சொல்ற நாலாவது நிலை. இல்ல, அதுதான் இயல்பான நித்தியமான உண்மை நிலை. அதுக்கு பேரு பிரக்ஞானம்.
விழிப்பு, கனவு, தூக்கம்ங்கிறதெல்லாம் அஞ்ஞானியோட பார்வையில தோன்ற வெவ்வேறு நிலைகள் தான். அஞ்ஞானி தூக்கத்தை ஒரு வெறுமையா பாக்குறாரு. ஆனா உண்மையில தூக்கத்திலையும் இருப்பு தொடருது, உணர்வு தொடருது. உடல் உணர்வு மட்டும்தான் இல்ல. இந்த உண்மையான தொடர்ச்சியான உணர்வான பிரக்ஞானத்தை அடையணும்னா அகம் விருத்திய அதோட மூலமான இதயத்துக்குள்ள தேடணும்.
ஆக மகர்ஷியின் நற்செய்தி முழுக்கவும் பரவி கிடக்கிற மையச் செய்தி ரொம்ப தெளிவா புரியுது. நீங்க ஏற்கனவே அந்த பூரணமான ஆன்மாதான். இங்கேயே இப்போதே. இந்த புத்தகத்துல சொல்ற ஆன்மீக பயணங்கிறது இந்த உண்மையை மறைக்கிற அறியாமைங்கிற திரையை விளக்குறத பத்தி தான். இதுக்கு மிக முக்கியமான வழி நான் யார்ங்கிற சுய விசாரணை. இது வெறும் தத்துவமா இல்லாம நடைமுறைக்கு ஏத்த வழிகாட்டுதலையும் கொடுக்குது.
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. மகர்ஷியோட போதனைகளோட மொத்த சாராம்சமும் அவரோட அது ரொம்ப எளிமையான அறிவுரையில அடங்கியிருக்கு. சும்மா இரு. இந்த சும்மா இருத்தல்ங்கிறது செயலற்ற சோம்பேறித்தனம் கிடையாது. அது நான் இந்த உடல், நான் இந்த மனம்ங்கிற அகங்கார எண்ணங்கள் எல்லாம் கரைஞ்சு வெறும் நான் இருக்கிறேங்கிற தூய உணர்வா, ஆன்மாவா நிலைச்சு நிக்கிறது. இதுதான் எல்லா சாதனைகளோடையும் கடைசி இலக்கு.
நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனையை தூண்டுற கேள்வி. மகர்ஷி சொல்றாரு, ஞானி செயல் செஞ்சாலும் அவர் நகர்ற வண்டியில தூங்குற பயணி மாதிரி. பயணத்தோட விவரம் தெரியாமலேயே இலக்கை அடைஞ்சிடுறாரு. ஏன்னா அவரோட மனம் ஆன்மாவுல கரைஞ்சிருக்கு. இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்களோட அன்றாட வேலைகள்ல நீங்க உண்மையிலேயே விழிச்சிருக்கிறீங்களா? அதாவது ஒவ்வொரு செயலையும் நான் செய்றேங்கிற உணர்வோட அதோட நல்லது கெட்டதுல சிக்கிக்கிட்டு செய்றீங்களா? பயணத்தை அறிஞ்ச பயணி மாதிரி. இல்லனா அகங்கார ஈடுபாடு இல்லாம ஆன்மாவுல நிலைச்சிருந்து செயல்கள் தானா நடக்க அனுமதிக்கிறீங்களா? தூங்கிட்டே இலக்கடையிற பயணி மாதிரி. இது இன்னைக்கு நாம பேசுனதுக்கு அப்புறம் நீங்க ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்தவங்களுக்கு எங்க நன்றி.